வணக்கத்துடன் P R D news twenty four செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் வாலாஜா தெற்கு ஒன்றியத்தில் இன்று ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தியவர் ஒன்றிய செயலாளர் திரு ரவி அவர்கள், கன்னிகாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள். வரவேற்புரை நிகழ்த்தியவர் மாவட்ட துணை செயலாளரும் முன்னாள் ஒன்றிய செயலாளர் பூண்டி ப மோகன் அவர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வழங்கியவர் மாநில வன்னிய சங்க செயலாளர் திரு வைத்தி அவர்கள், சிறுபான்மை பிரிவு மாநில செயலாளர் ஷேக் முகைதீன் அவர்கள், பசுமை தாயக மாநில தலைவர் திரு சத்ரியசேகர் அவர்கள், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் எஸ்பி சண்முகம் அவர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர் எம் கே முரளி அவர்கள், மாவட்ட தலைவர் காவனூர் சுப்பிரமணியம் அவர்கள், மாநில பசுமை தாயக துணை செயலாளர் டி டி மகேந்திரன் அவர்கள், இளைஞர்களின் தலைவர் திரு பகவான் கார்த்திக் அவர்கள், வாலாஜா நகர அமைப்பாளர் திரு தங்கதுரை அவர்கள் மற்றும் வழக்கறிஞர் ஜானகிராமன் அவர்கள், விநாயகம் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும், இந்த வாலாஜா தெற்கு ஒன்றியத்தில் உள்ள செயலாளர், தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்களா என்று அங்குள்ள தொண்டர்களையும் மகளிரணி சார்ந்தவர்களையும் ஆய்வு செய்தார்கள். அப்பொழுது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையிலான ஆட்சி தமிழகத்தில் அமைய வேண்டும், அதற்காக நாம் இப்பொழுதிலிருந்தே களப்பணிகளை செய்ய வேண்டும் என்று மருத்துவர் ஐயா உத்தரவிட்டிருக்கிறார். அதனை ஏற்று உங்களிடம் ஆய்வு பணி செய்து கொண்டிருக்கின்றோம். இங்கு நடைபெற்ற இந்த ஆய்வறிக்கையை ஐயாவிடம் ஒப்படைப்போம் என்று சிறப்பு அழைப்பாளர்கள் தெரிவித்தார்கள். இன்று நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் வாலாஜா தெற்கு ஒன்றியத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆய்வுக் கூட்டத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன். வணக்கத்துடன் P R D news twenty four செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் வாலாஜா தெற்கு ஒன்றியத்தில் இன்று.